Praise the Lord. இன்றைய சிந்தனைக்கு கதை ஒன்று கேட்போமா? பென்னியும் அவங்க அம்மா அப்பாவும் ட்ரிவாண்ட்ரம்ல குடியிருந்த தமிழ் குடும்பம். அவங்க அப்பா அவங்க பாஸோட விருப்பத்துக்காக இங்க வந்தாரு. அப்படியே இந்த ஊரு பிடிச்சிடவும் சின்னதாக அவங்க ஒரு வீடு வாங்கி செட்டில் ஆயிட்டாங்க. பென்னியையும் அப்படியே கஷ்டப்பட்டு என்ஜினியரிங் படிக்க வச்சுட்டாங்க. படிப்பு முடிஞ்சோடனே வேலைக்கு போகலான்னு நினைச்சப்பதான் அப்பாவுக்கு உடம்பு முடியாம ஆயிடுச்சு. ஒரு கையும் காலும் சரியா வரல. அதனால வேற வழி இல்லை, அம்மாவால் பார்த்துக்க முடியாது, தான் தான் ஸ்ட்ரோக் வந்த அப்பாவை பார்த்துக்கணுன்ட்டு பென்னி வேலைக்கு போகிறத மறந்து அப்பாவை நல்லா கவனிக்க ஆரம்பித்தான். நாள் ஆக ஆக அப்பா கொஞ்சம் ஓரளவுக்கு தத்தி தத்தி இப்போ நடக்கிற அளவுக்கு தான் வேலையை ஓரளவுக்கு செஞ்சுக்கிற அளவுக்கு வந்துட்டாரு. அம்மாவுக்கு வீட்டில் பொருளாதாரம் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. பையனை பார்த்து, பென்னி ஏதாவது வேலைக்கு அப்ளை பண்ணுடா, கொஞ்சம் அம்மாவுக்கு வீட்டை நடத்த சிரமமாக இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. பென்னியும் அம்மாவோட நிலைமையும் தான் படித்து இன்னும் வேலைக்கு போகாமல் இருக்கிறதையும் உணர்ந்தனால நிறைய கம்பெனிகளில் அப்ளை பண்ணார். கடவுள் தயவால் ஒரு கம்பெனிலேருந்து அவருக்கு இன்டர்வியூ கார்டு வந்துருந்துச்சு. இன்னைக்கு 10 மணிக்கு அவர் இன்டர்வியூக்கு போகணும். தினமும் இந்த குடும்பத்தில் அதிகாலையில் ஜெபிக்கிற ஒரு பழக்கம். அதே போல் இன்றைக்கும் ஜெபம் பண்ணும்போது அம்மா பென்னியோட வேலைக்காகவே நிறைய ஜெபம் பண்ணாங்க. ஜெபம் முடிஞ்சோடனே பையனுக்கு ஆல் the best சொன்னாங்க. அப்பாவும் பென்னியை பார்த்து சிரிச்சாரு. 10 மணிக்கெல்லாம் பென்னி இன்டர்வியூ ஹாலுக்கு போயிட்டான். அங்கே நிறைய பேர் பென்னியை மாதிரி ஃபைலோடு வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. பென்னிக்கு கொஞ்சம் படபடன்னு இருந்துச்சு. எப்படியாவது இந்த வேலை தனக்கு கிடைக்கணுமே, அம்மா அப்பாவை நல்லா பார்த்துக்கணுமே அப்படின்னு கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கினே உட்காந்துட்டு இருந்தார். எதிர்பார்க்காம திடீர்னு இவங்களில் ஒரு பையன் அப்படியே மயங்கி முன்னுக்கு சாஞ்சான். எல்லாரும் என்னாச்சு என்னாச்சுன்னு பேசினாங்களே ஒழிய யாருமே அந்த பையனுக்கு உதவி பண்ண முன் வரல. பென்னி யோசிக்கல. வேகமாக அங்கேருந்த அந்த கேன்லேருந்து கொஞ்சம் ஒரு கிளாஸ் தண்ணி பிடிச்சிக்கிட்டு மயங்கி விழுந்த அந்த பையனோட முகத்தில் தெளிச்சுட்டு தன்னோட ஹேண்ட்கர்ச்சிஃபால் முகத்தை தொடச்சிட்டு மெதுவாக லாவகமாக அவனை தூக்குனான். என்னங்க ப்ரோ, என்னாச்சு, சாப்பிட்டீங்களா ப்ரோ அப்படின்னு அந்த பையனை ஆதரவாக கேட்டான். ஓரளவுக்கு மயக்கத்துலேருந்து தெளிஞ்ச அந்த பையன் சுதாரிச்சுக்கிட்டு, ஆ சாப்பிட்டேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு, ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட சீட்டில் ஏறி உட்காரத்துக்கு முயற்சி பண்ணான். அவனை கை கொடுத்து மேலே அவனை உட்கார வச்சுட்டு, ப்ரோ எதுனா வேணும்னா சொல்லுங்க, எதை பற்றியும் யோசிக்காதீங்க ப்ரோ, முதல்ல இந்த தண்ணியை குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு, கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கிடைக்கும் ப்ரோ, தைரியமாக இருங்க, நல்லா அட்டன் பண்ணுங்க சரியா அப்படின்னு சொல்லிட்டு தான் இடத்துல வந்து உட்காந்துக்கிட்டான்.
எல்லாரும் அந்த மயங்கி விழுந்த பையனையே பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த பையனுக்கு கொஞ்சம் வெக்கமாவே இருந்துச்சு. பென்னிக்கு பரிதாபமா இருந்துச்சு. பாவம் சாப்பிட்டானோ இல்லையோ அப்படின்னு மனசுல நினச்சிக்கிட்டான். திடீர்னு பென்னியோட பேரை கூப்பிட்டாங்க. இன்டர்வியூட ரூம்க்கு பென்னி எழுந்துச்சு போனான். தான் கையில் வச்சிருந்த ஃபைலை எடுத்துக்கிட்டு, கடவுளே எப்படியாயினும் இந்த வேலை எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு மனசுல வேண்டிக்கிட்டே உள்ளே போனான். உள்ளே வந்த பென்னியை அவங்க கூப்பிட்டு இருக்கையில் அமர வச்சாங்க. எதிர்க்க கிட்டத்தட்ட 10 பேர் உட்கார்ந்துட்டு இருந்தாங்க. பென்னியோட ஃபைலை ஒருத்தர் வாங்கி பார்த்தாரு. பார்த்துட்டு, என்னப்பா ஒரு வருஷம் ஆகுது படிப்பு முடிஞ்சு, எங்கேயும் வேலைக்கு போலியா அப்படின்னு கேட்டாரு. பென்னி தன்னுடைய அப்பாக்கான நிலைமையை எடுத்து சொல்ல விருப்பப்படல. பதிலுக்கு பென்னி சிரிச்சுக்கிட்டே, எந்த கம்பெனியும் கொடுத்து வச்சில்ல சார் நான் வேலை பார்க்க அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொன்னான். இதை கேட்ட இன்னொரு பாஸு, அப்படியாப்பா சரி, நீ என் கம்பெனியில் வேலை செய்யறதுக்கு அப்படின்னாப்பா உங்ககிட்ட ஸ்பெஷலாக நாங்கள் எதிர்பார்க்க முடியும் அப்படின்னு கேட்டார். பென்னி உடனே, sir working hours 8 hours இல்லையா, அதில் எந்த விதமான காம்ப்ரமைஸும் இல்லாமல் அந்த டைமை நான் யூஸ்ஃபுல்லாக உங்கள் கம்பெனிக்கு கொடுப்பேன். அது மட்டும் இல்லை, ஒர்க்கில் பெண்டிங் வைக்க மாட்டேன் சார் அப்படின்னு சொன்னாங்க. பென்னி சொன்ன ஆன்சரை கேட்ட உடனே இன்னொரு பாஸு, ஏன்பா நீ வேலைக்கே போகல, எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, எதை வச்சு சொல்கிற நான் வந்து நீங்கள் விரும்புகிற மாதிரி அந்த டைமில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக நான் இருப்பேன், அப்புறம் வேலையை பெண்டிங் வைக்க மாட்டேன்னு அப்படின்னு கேட்டார். அதுக்கு பென்னி, சார் என்னுடைய பழக்கமே அதுதான், அடுத்த நிமிஷம் நாளைக்கு அப்படின்ற பழக்கம் என்கிட்ட கிடையாது. அன்னைக்கே அந்த நிமிஷமே அந்த வேலையை முடிக்கணும். இப்படி தான் நான் சின்ன வயசுலேருந்து பழக்கப்பட்டிருக்கேன். அந்த ஒரு நம்பிக்கையில தான் சொல்கிறேன், உங்கள் ஆஃபீஸில் எந்த ஒர்க்கையும் பெண்டிங் வைக்க மாட்டேன்னு அப்படின்னு பென்னி சொன்னதை கேட்டோடனே அங்கே இருந்த எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அந்த இன்டர்வியூ ஹாலில் வெயிட் பண்ணிட்டு இருந்த இடத்துல மயங்கி விழுந்த பையன் பின்னாடி கதவை திறந்துட்டு உள்ளே வந்ததை பென்னி திரும்பி பார்த்தா. யாரோ வராங்கன்னு பார்த்தப்போ அந்த மயங்கி விழுந்திருந்த பையன் உள்ளே வந்தான். பென்னிக்கு கொஞ்சம் ஆச்சரியம், யாரும் கூப்பிடாம இவன் பாட்டு உள்ளே வரானே அப்படின்ட்டு. ஒருவேளை ஹையர் ரெக்கமெண்டேஷன்ல வரானோ, இவனுக்கு தான் வேலை கொடுக்க போறாங்களோ, நம்ம வந்ததே வீணோ, கடவுளே அப்படின்னு மனசுல நினைக்கும் போது பின்னாடி வந்த பையன், சார் இவர் ரொம்ப சூப்பர் சார் அப்படின்னு பென்னியை பத்தி பெருமையா சொல்லிக்கிட்டே உள்ள வந்தான். ஆமா, அந்த கம்பெனியில வேலை செய்யறதுக்கு மூளையும் சுறுசுறுப்பும் இருந்தா போதாது, கொஞ்சம் மனிதாபிமானமும் இருக்கணும். தான் கூட வேலை செய்யறவங்களுக்கு எப்படி பழகுறாங்கன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இப்படி ஒரு டிராமா பண்ணியிருந்தாங்க. இதுல பென்னி காட்டின அந்த பரிவான செயல்பாடு எல்லாரையுமே கவர்ந்துருச்சு. அப்புறம் என்னங்க, பென்னிக்கு அங்க நல்ல மாதிரி வேலை கிடைச்சிருச்சு.
ஆமாங்க, நம்ம வாழ்க்கையிலையும் நம்மளுக்கு இருக்கிற நிலைமை போதும்னு நினைக்கிறத விட அடுத்தவங்க மேல பரிவா இருக்கணும். அந்த அடுத்தவங்க மேல பரிவா இருக்கிற குணம் கடவுள் மேல நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு நிச்சயமா இருக்கும். வேதம் நமக்கு இன்னைக்கு என்ன சொல்லுதுன்றத பார்க்கலாமா? சங்கீதம் 34:10, கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது. ஆமாங்க, நீங்க கர்த்தரை தானே தேடுறீங்க, அப்புறம் ஏன் கவலைப்படுறீங்க? நீங்க விருப்பப்படுற எந்த நன்மையும் உங்களுக்கு குறைபடாதுங்க. God bless you all.